வணக்கம் தலைவா, சூப்பரு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கான வழிகாட்டுதலை பள்ளி கல்வித்துறை திடீரென வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் பி சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அரசாணையின் விவரம் என்ன? அரசு மற்றும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காக சிறப்பு பிஎட் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த பணியிடங்களுக்கென பிரத்யேக விதிகள் எதுவும் இதுவரை வகுக்கப்படாமல் இருந்தது. அதை கருத்தில் கொண்டு சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான விதிமுறைகளை வகுக்குமாறு பள்ளி கல்வி இயக்குநரகம் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் என்சிஆர்டி சில விதிகளை வகுத்துள்ளது. அதேபோல் இந்திய புனர்வாழ்வு குழுமம் ஆர்சிஐ வழிகாட்டுதலின் அடிப்படை விலை வெளியிட்டிருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கென விதிகள் வகுக்கப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி நிரந்தர பணியிடங்கள் உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்காக இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. விதிகள் அனைத்தும் தற்காலிக சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். அதில் சில விதிகள் மாற்றப்பட்டு சூழலுக்கேற்க மாற்றம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் பள்ளி கல்வித்துறை துணை இயக்குநரகம் பணியாளர் நலன் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கென நியமன அதிகாரியாக செயல்படுகிறார். பொது பிரிவில் ஐம்பத்தி மூணு வயதும் பிற பிரிவுகளில் ஐம்பத்தெட்டு வயதும் நிறைவு செய்தவர்களுக்கு இந்த பணியில் சேர தகுதி இல்லை. பணியில் சேர்பவர்களுக்கு கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். ஸோ இந்த தற்காலிக பணியிடங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தனியில் சேரணும் அப்படின்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியமாக இருக்கும். மேலும் அந்த பணியிடங்களுக்கு பனிரெண்டு வகையான கல்வி தகுதிகள் அரசு திட்டத்தில் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே சிறப்பு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக குறிப்பிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு யாராக இருந்தாலும் அவங்கள பணியில் சேர்த்துக்கலாம், ஆனால் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தற்காலிகமாக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்பையும் அந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சந்திரமோகன் வந்து சில தகவல் வெளியிட்டிருக்காரு. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்காகவே இதை வந்து நாங்கள் மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் பள்ளி கல்வி இயக்குநரும் பட்டதாரி ஆசிரியர் நியமன அதிகாரியாக தான் செயல்படுவார். அதையும் அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டார். மேலும் அந்த பன்னெண்டு அந்த பன்னிரெண்டு வகையான பணியிடங்களை நிரப்புவதற்கு தற்காலிக ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக நே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதையும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பாக சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு வர இருக்குங்க. பள்ளி பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ SGT ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட SGT ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கன்சிஸ் வந்து தற்சமயம் போடுறாங்க அப்படின்னா, ஆனால் பதிமூணாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் பேர் ரெடியாக இருக்காங்க. அதில் வந்து ஒரு செலக்டிவான முன்னேறி பட்டியலில் இருக்கிறவங்களே பதிமூணாயிரம் பேர். ஸோ அப்படி வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி போட்டால் பதிமூணாயிரம் பேருக்கும் பணி வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு அரசிடம் வந்து அவங்க மனுக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இவர்களுடைய மனுக்களை வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை செஞ்சுட்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எஸ்ஜிடியோட வேக்கன்சிஸ் வந்து இங்கே செய்யப்படுவதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய நோட்டிஃபிகேஷன் ரெடியாக இருக்குங்க. எப்பொழுது வேணாலும் வெளியிடப்படலாம். நோட்டிஃபிகேஷன் அறிவிப்புகள் குறித்து சில முக்கியமான தகவல்கள் ரெடியாகிட்டு இருக்குங்க. பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்குன்றதை நம்ம நம்பலாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தகவல்களை, சில முக்கியமான தகவல்களை நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக. ஸோ எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. புதிய பட்டியல்கள் வர இருக்குது. எஸ்எம்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து தலைமை ஆசிரியர் வந்து எஸ்எம்சிக்கு தற்காலிக ஆசிரியர் நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு புதிய விதிமுறைகளையும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு கூடிய நியமனம் கண்டிப்பாக விரைவில் நடக்க இருக்குங்க. நண்பர்களே, தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, சூப்பரு. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கான வழிகாட்டுதலை பள்ளி கல்வித்துறை திடீரென வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் பி சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அரசாணையின் விவரம் என்ன? அரசு மற்றும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காக சிறப்பு பிஎட் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த பணியிடங்களுக்கென பிரத்யேக விதிகள் எதுவரும் இதுவரை வகுக்கப்படாமல் இருந்தது. அதை கருத்தில் கொண்டு சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான விதிமுறைகளை வகுக்குமாறு பள்ளி கல்வி இயக்குநரகம் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் என்சிஆர்டி சில விதிகளை வகுத்துள்ளது. அதேபோல் இந்திய புனர்வாழ்வு குழுமம் ஆர்சிஐ வழிகாட்டுதலின் அடிப்படை விலை வெளியிட்டிருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கென விதிகள் வகுக்கப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி நிரந்தர பணியிடங்கள் உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்காக இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. விதிகள் அனைத்தும் தற்காலிக சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். அதில் சில விதிகள் மாற்றப்பட்டு சூழலுக்கேற்க மாற்றம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் பள்ளி கல்வித்துறை துணை இயக்குநரகம் பணியாளர் நலன் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கென நியமன அதிகாரியாக செயல்படுறார். பொது பிரிவில் ஐம்பத்தி மூணு வயதும் பிற பிரிவுகளில் ஐம்பத்தெட்டு வயதும் நிறைவு செய்தவர்களுக்கு இந்த பணியில் சேர தகுதி இல்லை. பணியில் சேர்பவர்களுக்கு கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். ஸோ இந்த தற்காலிக பணியிடங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தனியில் சேரணும் அப்படின்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியமாக இருக்கும். மேலும் அந்த பணியிடங்களுக்கு பனிரெண்டு வகையான கல்வி தகுதிகள் அரசு திட்டத்தில் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே சிறப்பு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக குறிப்பிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு யாராக இருந்தாலும் அவங்கள பணியில் சேர்த்துக்கலாம், ஆனால் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தற்காலிகமாக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்பையும் அந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சந்திரமோகன் வந்து சில தகவல் வெளியிட்டிருக்காரு. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்காகவே இதை வந்து நாங்கள் மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் பள்ளிக்கல்வி இயக்குநரும் பட்டதாரி ஆசிரியர் நியமன அதிகாரியாக தான் செயல்படுவார். அதையும் அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. மேலும் அந்த பன்னெண்டு அந்த பன்னிரெண்டு வகையான பணியிடங்களை நிரப்புவதற்கு தற்காலிக ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக நே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதையும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பாக சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு வர இருக்குங்க. பள்ளி பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ SGT ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட SGT ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கன்சிஸ் வந்து தற்சமயம் போடுறாங்க அப்படின்னா, ஆனால் பதிமூணாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் பேர் ரெடியாக இருக்காங்க. அதில் வந்து ஒரு செலக்டிவான முன்னேறி பட்டியலில் இருக்கிறவங்களே பதிமூணாயிரம் பேர். ஸோ அப்படி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி போட்டால் பதிமூணாயிரம் பேருக்கும் பணி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்ட்டு அரசிடம் வந்து அவங்க மனுக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இவர்களுடைய மனுக்களை வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை செஞ்சுட்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து இங்கே செய்யப்படுவதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய நோட்டிஃபிகேஷன் ரெடியாக இருக்குங்க. எப்பொழுது வேணாலும் வெளியிடப்படலாம். நோட்டிஃபிகேஷன் அறிவிப்புகள் குறித்து சில முக்கியமான தகவல்கள் ரெடியாகிட்டு இருக்குங்க. பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்குன்றதை நம்ம நம்பலாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தகவல்களை, சில முக்கியமான தகவல்களை நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக. ஸோ எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. புதிய பட்டியல்கள் வர இருக்குது. எஸ்எம்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து தலைமை ஆசிரியர் வந்து எஸ்எம்சிக்கு தற்காலிக ஆசிரியர் நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு புதிய விதிமுறைகளையும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு கூடிய நியமனம் கண்டிப்பாக விரைவில் நடக்க இருக்குங்க. நண்பர்களே, தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.